48 வயசாகும் பிரேம்ஜி இப்போ வரைக்கும் திருமணம் செஞ்சுக்காம முரட்டு சிங்கிளாகவே இருக்கார். நிறைய பேர் உங்களுக்கு எப்போ கல்யாணம் அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த கேள்வியை எப்போதுமே டார்ச்சர் செய்தது உண்டு அவரை. பிரபல இசையமைப்பாளரும் இயக்குனருமான கங்கை அமரனின் மகன் தான் பிரேம்ஜி. இவர் வல்லவன் படத்தில் சினிமா மூலம் அறிமுகமானார். அதுக்கப்புறம் சென்னை 28 படத்தில் ஒரு காமெடி கேரக்டரில் நடித்து அசத்திருப்பார்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பல படங்களில் நடிச்சிருக்காருங்க. கடந்த வருஷமே பிரேம்ஜி அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க போகுதுன்னு கங்கை அமரன் சொல்லியிருந்தார். ஆனால் பிரேம்ஜியோ இனி கல்யாணமே கிடையாது, நான் எப்போதும் முரட்டு சிங்கல் அப்படின்னு சோஷியல் மீடியாவில் சொல்லிட்டு இருந்தார். இந்நிலையில் 2024 புத்தாண்டு பிறந்திருக்கும் நிலையில் இந்த வருஷம் நிச்சயம் திருமணம் செஞ்சுக்குவேன், இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் பதிவு பண்ணியிருக்காருங்க. மணப்பெண் குறித்து எந்த தகவலும் இவர் அறிவிக்கலை. என்றாலும் திருமணம் குறித்து அவரது பதிவிற்கு ரசிகர்கள் பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணம் இருக்காங்க. Thank you.